VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் காந்தாரா டூ. காந்தாரா ஒன் வந்து எல்லாரும் பார்த்துருப்போம். வேர்ல்டு வைடாக வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம். ஒரு பழங்குடியின மன்னரை பற்றின ஒரு கதை அது. அதில் வந்து வழக்கம் போல் இருக்கக்கூடிய ஹீரோயிசம், துரோகம், காதல் அத்தனை இருந்தது. ஒரு அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் அதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப நல்ல படமாக, பிரமாதமான ஒரு படமாக ரிஷப் ஷெட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த படத்தில் வந்து தேசிய விருதை வாங்கி கொடுக்குற அளவில் அந்த படம் வந்து சிறந்த படமாக அமைஞ்சது. தேசிய விருது மட்டுமில்லை, கமர்ஷியலாகவும் ரொம்ப வயபிளான ஒரு படமாக கருதப்பட்டது. இப்போ இன்றைக்கி வந்து காந்தாரா டூ. இப்போ என்னென்னா, இன்றைக்கி இருக்க அந்த கமர்ஷியல் வேர்ல்டில் வந்து ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற ஒரு வெற்றி பெற்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரமாக இருக்குது. இப்போ அதே மாதிரி விமர்சக நோக்கில் பார்த்தோம்னா டூ அப்படிங்கிறப்போ ஒன்னோட கம்பேர் பண்ண வேண்டிய கட்டாயமும் இங்கே இருக்குது. ஒன் படத்தில் இருந்த விறுவிறுப்பு இந்த படத்தில் இருந்ததா? ஒன் படத்தில் இருந்த அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அந்த ரொம்ப திருப்திகரமான ஒரு உணர்வு நமக்கு இந்த படத்தை பார்த்தபோது வந்ததா? இதில் நடித்த நடிகர்களுக்கு வந்து தேசிய விருது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? மற்றபடி தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் எப்படி பணியாற்றியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி VannaTamil Cinema இந்த யூடியூப் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் எங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஊக்கம் தரக்கூடிய ஒன்றா இருக்கும். விமர்சனத்துக்குள்ளே போவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மன்னரை பற்றி ஒரு கதை தான் இது. காடுபட்டி சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி, அவருடைய வாழ்வியல், அவருடைய அந்த பழங்குடி மக்களோடு இருக்கக்கூடிய கடவுளாக எடுத்த அவதாரம் என்ன, எப்படி இது எடுக்கப்பட்டது, எப்படி துரோகங்களை சந்தித்தார் அப்படிங்கிறதான் முழு படமாக இது போகுது. இதுதான் இந்த படத்தோட ஒரு ஒன்லைன், ஒரு பழங்குடி மன்னரை பற்றின கதை அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி சொன்னோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஸ்பாய்லராக அமையும். கடம்ப வம்ச மன்னர் அப்படிங்கிறாங்க. ஆக இது வந்து ஒரு கற்பனை கதையா இல்லை ரியல் ஸ்டோரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வரலாற்றை நோக்கி பார்த்தோம்னா ரியலாக வந்து கடம்ப வம்ச மன்னர்கள் இருந்திருக்காங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய வட கர்நாடகா மாவட்டங்களை வந்து திறம்பட ஆண்ட மன்னர்களை அவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. மயூர சர்மாங்கிற அரசர் வந்து இந்த வம்சத்தை துவக்கி வச்சு ஆண்டிருக்கார். கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு கிபி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஷிமோகாவில் இருக்கக்கூடிய தலகுந்தா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மன்னர் பிறந்தாராம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பது வரையும், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கர்நாடகாவை ஆண்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வம்சம் மன்னர்களை பற்றின ஒரு கதை தான். அதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள், அவர்கள் ஆட்சி புரிந்தது என்பது உண்மைதான். இதை வந்து படத்துக்காக கதைக்காக சில சுவாரஸ்யங்களை சேர்ப்பாங்கல்ல. பொதுவாக அந்த நாடோடி பாடல்கள் அதில் எல்லாம் இந்த மாதிரி மன்னர்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தாங்க, இப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. இந்த சுவாரஸ்யங்கள் நிறைய சேர்க்கப்பட்டிருக்கு. ஆக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு சிறுவனுக்கு கதை சொல்கிற மாதிரி தொடங்கி அந்த வம்சம் எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க அதாவது வந்து ரொம்ப வந்து இப்போ நம்ம ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் சார் சொல்லுவாங்க என்னென்னா, நிறைய வந்து ரொம்ப அழகான விஷயங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக போயிடும் அப்படிம்பாங்க. நேச்சரே வந்து ரொம்ப பூக்கள் வந்து வண்ணங்கள் ரொம்ப அள்ளி தெளிச்சு ரியலாக பூத்திருந்தா கூட அதை ஒரு இமேஜாக நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபியாக சினிமாட்டோகிராஃபியாக பண்ணும்போது அது வந்து செயற்கையாக இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரியலாக வந்து சில இடங்களுக்கு போய் ஷூட் பண்ணியிருந்தா கூட நிறைய வந்து விர்ச்சுவல் இமேஜஸ் அதில் சேர்த்து நிறைய ஆட் பண்ணதுனால வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு தன்மை அது கொடுத்துருதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு அழகாக அவருடைய ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி போகுது. செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த கடைசி வரக்கூடிய ஒரு முப்பது நிமிஷங்கள் அந்த ஆக்ஷன் எபிசோட்ஸ் தான் ரொம்ப பிரமாதம். பர்டிகுலராக வந்து இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து ரிஷப் ஷெட்டியாக இருக்கலாம். செகண்ட் ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து sound designer, music director Ajeesh Loknath. இவரை வந்து கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல ஹீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சவுண்ட் டிசைனிங் அந்த மாதிரி அது வந்து அந்த மன்னர் கதையை பற்றி சொல்லும் போதும் சரி, அந்த இடத்துல நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் ட்ரெய்லரில் கூட கேட்டிருக்கலாம். நம்ம வில்லேஜில் எல்லாம் அந்த குடுகுடுப்பைக்காரங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. காலையில் வந்து ட்ரர்னு அடிப்பாங்க. அது ஒரு சவுண்டிங் ஒன்று கேட்கும். அதில் அந்த சவுண்டிங் வந்து அது ஒரு மாதிரியாக இருக்கும். அது தூங்கிட்டு இருக்கவங்களாம் கூட ராத்திரி வந்து அடிக்கும்போது அந்த சவுண்டை கேட்டால் எந்திரிச்சுவாங்க. அந்த சவுண்டு கேட்டாலே ஒரு சின்ன பயம் வந்துடும், என்ன சொல்ல போகிறானோ அந்த குடுகுடுப்புக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது இல்லை. அந்த குடுகுடுப்ப சவுண்டை வந்து ஓவரால் தேட்டரே வந்து நமக்கு வந்து ஓவரால் அது ஒரு பாசிட்டிவ் கொடுத்து மொத்தமாக ரைட் லெஃப்ட் எல்லா பக்கமும் மாறி மாறி கேட்கும்போது விஷயம் ஒன்றுமே இருக்காது கூட அந்த சவுண்டு வந்து நமக்கு ஒரு கிளியை வந்து ஏற்படுத்துறங்கிற உண்மை. பொதுவாக வந்து அந்த கடைசியாக வரக்கூடிய அந்த தேர்ட்டி மினிட்ஸ் ஆக்ஷன் எபிசோடில் வந்து சவுண்டு ப்ளே பண்ணியிருக்க விதம் இருக்குல்ல, ரொம்ப பிரமாதம். கிட்டத்தட்ட ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலான ஒரு சவுண்டு தரம் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கடுத்து இந்த படத்துக்கு பெருசாக கை கொடுத்துருக்கக்கூடிய இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அரவிந்த் கன்ஷியப்போட சினிமாட்டோகிராஃபி என்னென்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அந்த காலத்தில் நடந்த அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக நடந்த சொல்லப்படக்கூடிய இந்த ஈவெண்ட் எல்லாமே வந்து அந்த பீரியடுக்கே போய் ரொம்ப அழகாக ஒரு பீரியாடிக் ஃபீலை வந்து டோனர் எதுவும் இல்லாமல் ரியல் டோனில் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. நிறைய டார்க்கில் ட்ராவல் ஆனால் கூட ஒரு ரியல் டோனில் கொண்டு வர்றதுங்கிறது வந்து பழைய காலத்தை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வர்றதுங்கிறது பெரிய சாதனையான ஒரு விஷயம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். பர்டிகுலர் அந்த ஆக்ஷன் எபிசோடு நிறைய வந்து அந்த பாசிங் ஷாட்ஸ் இதுலலாம் வந்து ரொம்ப அழகாக அவருடைய பணி அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு ஜெயராமுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் த்ரில் போயிடும் உங்களுக்கு. படத்தில் பாருங்கள், இப்படி ஒரு ரோல் அவர் பண்ணியிருக்க மாட்டார். ரொம்ப பிரமாதமாக ஜெயராம் சார் பண்ணியிருக்காரு. அதில் ரிஷப் ஷெட்டி ஹீரோ, அவர் பண்ணுற ரோல் வந்து இங்கே வந்து ரொம்ப பிரமாதமான ரோலு. ஃபஸ்ட்டில் வந்து அவருக்கு வந்து தேசிய விருது கிடைச்சிது. இந்த படத்தில் கிடைக்குமானாலும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்கள், அதை விட நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணி பண்ணியிருந்தால் கூட என்னென்னா, ஆனால் நமக்கு அந்த ஃபஸ்ட் எபிசோடில் தந்த நிறைவை இது வந்து அந்த அளவுக்கு தரலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஃபீல் பண்ணக்கூடிய அளவில் நிறைய காட்சி அமைப்புகள் அந்த மாதிரி அமைஞ்சதுனால வந்து அதை ரசிக்க முடியல. மற்றபடி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. ருக்மிணியோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் வில்லனை பற்றி நம்ம கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணும். குருஷன் அப்படிங்கிறவர் வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. என்னென்னா வில்லன்ங்கிறது வந்து என்னென்னா பண்ணலாம், ஒரு அளவுக்கு பண்ணலாம். ஆனால் என்னென்னா ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய இரிட்டேட்டிங்காக தெரிகிறவர் இந்த வில்லன் தான். அது இவர் வந்து என்ன செஞ்சாலுமே நமக்கு இரிட்டேட்டிங், வில்லன் இரிட்டேட்டிங் வரணும் ஆடியன்ஸுக்கு. அதுக்காக இந்த அளவில் வரணுமா அப்படிங்கிறது கிடையாது. அந்த அளவில் வந்து அவ்வளவு வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் தான் நமக்கு படம் பூரா கொடுத்தது. ஆக மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு சிங்கிள் வாட்ச் டைம் மூவின்னு தான் சொல்லலாம். அது வந்து ஓரளவுக்கு ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம ஒரு டைம் ட்ராவல் மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணுங்கிற ஒரு ஃபீலோட ஒரு ஜாலியாக ஒரு படத்தை பார்த்துட்டு வரலாம். படத்தோட சவுண்ட் இன்ஜினியரை பற்றி சொன்னேன். அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. ஆர்ஆரை பொறுத்தவரை மிக திறம்பட பண்ணியிருக்காரு. சாங்ஸ் வந்து பெருசாக மனசில் ஒட்டலை. இதுதான் இந்த படத்துடைய விமர்சனம். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.